ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போற தலைப்பு Monsoon and Markets. பருவமழைக்கும் பங்குச்சந்தைக்கும் என்ன கனெக்ஷன்? நிறைய பேர் பருவமழை ஏதோ விவசாயத்துக்கு மட்டுமே முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா நான் பங்குச்சந்தைக்கு வந்த காலத்திலிருந்து எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம் என்னவென்றால், பருவமழை பொய்க்காமல் உரிய நேரத்தில் வந்து அதனுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றபடி அல்லது அதை எக்ஸீட் பண்ற மாதிரி வந்தாக்கா அந்த ஆண்டுகள்ல பொருளாதார வளர்ச்சி இந்தியாவில் நன்றாக இருக்கும். இந்த ஒரு அடிப்படை விஷயம்தான் எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். இது சொல்லிக் கொடுக்கப்பட்ட காலகட்டம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டைம் தான். அதுதான் பொருளாதார சீர்திருத்தம் இந்தியாவில் முதல் முதலில் துவங்கப்பட்ட ஒரு நேரம். நைன்டிஸ்லேருந்து இது சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் காலப்போக்கில் இந்த பருவமழை தான் நம்முடைய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு சக்தியாக தொடர்ந்து இருந்து வருகிறது. உதாரணத்துக்கு சென்ற ஆண்டை சொல்லலாம். ஏன்னா லாக்டவுன் ஆச்சு, உற்பத்தி எல்லாம் நின்று போச்சு, ஆலைகள் இயங்கவில்லை, பல சேவைகள் நிறுத்தப்பட்டன, பல தொழில்கள் டூரிசம் மாதிரி நடக்காத ஒரு சூழ்நிலை வந்தது. ஆனால் அந்த ஒரு காலகட்டத்தில் கூட பொருளாதார வளர்ச்சிக்கு துணையாக இருந்து ஒரு துறை தான் இயங்கியது, அது விவசாயத்துறை. அது இயங்குவதற்கு உரிய நேரத்தில் பருவமழை துவங்கியது ஒரு மிக மிக முக்கிய காரணம். ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் மே பிப்டீன்த்லேருந்து ஒரு நர்வஸ்னஸ் வந்துடும். மழை சரியான நேரத்துக்கு வருமா, கேரளா கோஸ்ட்ல ஃபர்ஸ்ட் ரெயின் எப்போ டச் ஆகும், அந்த மழை வந்ததுன்னா அது எப்படி நகருது, நகர்ந்து பாம்பேல எப்போ ஃபர்ஸ்ட் மழை பெய்யுது, இந்த ஸ்டார்டிங் ஆஃப் ரெயின் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு ஒரு மிகப்பெரிய அறிகுறி. ஸோ மார்ச் ஃபிஃப்டீன்த்லேருந்து நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸை ஸ்லோவாக பில்டப் பண்ணுவோம். மே ஃபிஃப்டீன்த் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். மே ஃபிஃப்டீன்த்லேருந்து மழை வருதான்னு பார்த்துக்கிட்டு இருப்போம். ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்ல இந்த ரெயின் நிச்சயமாக வந்தாகணும். இப்போ நம்ம அந்த காலகட்டத்தெல்லாம் கடந்துட்டோம். இந்த வருஷம் பருவமழை உரிய நேரத்தில் தன்னுடைய அந்த ஒரு நகர்வை துவங்கி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அந்த ரைட் டைமிங்ல ஸ்டார்ட் பண்ணா நமக்கு சோவிங் சீசன், விதைப்பு சரியான நேரத்தில் நடக்கும். அதோடைய ஏரியா பரப்பளவு மிக அதிகமாக இருக்கும். வானம் பார்த்த பூமியாக இருக்கக்கூடிய பல இடங்கள்ல இந்த விவசாயம் சரியான நேரத்தில் ஆரம்பிச்சா அந்த மழை இன்னும் சரியா நடந்ததுன்னா அதனுடைய உற்பத்தி பெரிய ஒரு தாக்கத்தை நம்ம பொருளாதாரத்திற்கு ஏற்படுத்தும். இந்த தாக்கமே ஒரு செயின் எஃபெக்ட் தான் நம்ம சொல்லணும். ஆனால் மான்சூன் சரியான நேரத்துக்கு வருதுங்கிறது ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. ஆனால் அதிகம் பேசப்படாத ஒரு நிகழ்வு. ஏதோ அங்க ஒரு இடத்துல இங்க ஒரு இடத்துல இப்ப பேசுறாங்க. ஆனால் இந்த மான்சூன் டயத்துக்கு வந்தாலே நிச்சயமா அது Economy க்கு நல்லதுன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மான்சூன் உரிய நேரத்தில் வந்திருக்கிறது, துவங்கி இருக்கிறது, மழை நன்றாக பெய்கிறது. பல இடங்கள்ல உங்களுக்கே தெரியும், இந்த வாட்டியும் வந்து ரெயின்ஸ் ஏர்லியாகவும் இருக்கு, வெல் ஸ்ப்ரெட் அவுட்டாகவும் இருக்கு. இது சோவிங் சீசனுக்கு நிச்சயமாக உதவும். விவசாயம் சென்ற ஆண்டை போலவே மீண்டும் இந்த ஆண்டு ஒரு நல்ல எக்கனாமிக் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. அதுதான் இன்னைக்கு சந்தையிலும் பேசப்படுகிறது. இன்னொரு விஷயத்தை நம்ம ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, இந்த மான்சூனுக்கு ஒரு ஃபோர்காஸ்ட் ஒன்று இருக்கு. அதுக்கு வந்து ஐஎம்டின்னு சொல்லக்கூடிய நம்முடைய நாட்டினுடைய மீட்டரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஒரு ஃபோர்காஸ்ட் கொடுப்பாங்க. ஒரு ஆண்டுக்கு பெய்ய வேண்டிய மழை என்ற ஒரு அளவு இருக்கிறது. அதை விட அதிகமாக பெய்தால் ஹண்ட்ரடுக்கு மேல எக்ஸ்பெக்டேஷன் இருக்குன்னு சொல்லுவாங்க. குறைவாக பெய்தால் நைன்டி செவன் நைன்டி ஃபைவ்னு சராசரியை விட குறைவாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டுக்கான மான்சூன் ஃபோர்காஸ்ட் சராசரியை விட அதிகமாக இருக்கும், நூத்தி மூணு நூத்தி நாலு பர்சன்ட் இருக்கும் அப்படின்றதான் எதிர்பார்ப்பு. முந்தியெல்லாம் நம்ம வந்து கவர்மெண்டோட மீட்டரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அவங்க கொடுக்குற ஒரு விஷயத்தை தான் நம்ம நம்பி இருந்தோம். ஆனா இன்னைக்கு ஸ்கைமெட் இருக்கிறது, இன்னும் பல இண்டிபெண்ட் வியூஸ் நமக்கு கிடைக்குது. ரெயின்ஸை பத்தி நிறைய ஆய்வுகள் இருக்கு, கருத்துக்கள் இருக்கு, ஃபோர்காஸ்ட் இருக்கு. ஸோ இதையெல்லாம் வைத்துக்கொண்டு பங்குச்சந்தையிலும் ஒரு விதமான ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்றதுக்கு நமக்கு நிச்சயமா வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் இயர் இந்த ரெயின் ஃபார்காஸ்ட்டை வச்சுக்கிட்டு யாரெல்லாம் அக்ரி ரிலேட்டட் ஸ்டாக்ஸை வாங்கினாங்களோ அவங்க பெரிய ரிட்டர்ன்ஸ் பண்ணாங்கன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். உதாரணத்துக்கு fertilizer stocks, அதுவும் phosphatic fertilizer stocks last year எல்லாருக்கும் பெரிய வளர்ச்சியை கொடுத்தது. அதே போல சரிந்த ஒரு நிலையில் இருந்த mahindra and mahindra, escorts போன்ற நிறுவன பங்குகள் பன்மடங்கு தன்னுடைய மதிப்பை கூட்டிக் கொண்டன. இப்படி அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட் ஸ்டாக்ஸுக்கு இந்த மழையினுடைய ஒரு ஃபோர்காஸ்ட் ஒரு பெரிய கேம் சேஞ்சரா இருக்கும்ன்றதான் யூஷுவல் ட்ரெண்ட். ஆனால் இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த ஸ்டாக்ஸினுடைய மதிப்பு அதிகமாக இருக்கிறது. ஸோ லாஸ்ட் இயர் பண்ண அதே பிஹேவியர் இந்த இயர் பண்ணணுமான்னு என்ன கேட்டீங்கன்னா நிச்சயமா அது ஒரு பெரிய சாத ஒரு பெரிய லாபத்தை கொடுக்காது, அது ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜை கொடுக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த மான்சூன் ஃபோர்காஸ்ட்டை நம்ம எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறது அப்படிங்கிறதுலையும் ஒரு டெக்னிக் இருக்கு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் டவுன் ஸ்ட்ரீம் இண்டஸ்ட்ரீஸ்க்கு என்ன ஒரு பலன் கிடைக்கும் அந்த மாதிரி தான் பார்க்கணுமே ஒழிய இன்புட் ஓரியன்டா இன்வெஸ்ட் பண்றதுல பெரிய ஒரு லாபம் கிடைக்கும் நான் நினைக்கல. ஏன்னா லாஸ்ட் இயர் வந்த பலன்களையே இன்னும் இந்த வருஷத்துக்கு சேர்த்து லாஸ்ட் இயரே அந்த பலன்கள் வந்துருச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மான்சூன்ங்கிறது ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு இண்டிகேட்டர், ஒரு பேராமீட்டர். அதை நம்ம தவிர்க்கவே முடியாது. நமக்கு சம்பந்தம் இல்லாத துறைன்னு நம்ம வந்து அந்த ஏரியாவை விட்டுற முடியாது. அதனுடைய ஃபோர்காஸ்ட்டை க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். சவுத் வெஸ்ட் மான்சூன் மேஜரான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ரெண்டாவது மான்சூனான நார்த் ஈஸ்ட் மான்சூனும் நம்மை போன்ற மாநிலங்களுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒட்டுமொத்தமாக மான்சூன் நல்லா இருந்தா அதுக்கப்புறம் மற்ற பொருட்களுக்கான டிமாண்ட் இருக்கும். அதே போல அந்த ஹார்வெஸ்ட் டைம்ல இருக்கக்கூடிய செலவுகள், நிறைய பேர் நிறைய செலவு பண்ணுவாங்க. அது பணம் நிறைய வந்ததுன்னா வாகனங்கள் விற்கும், டிராக்டர்ஸ் விற்கும், நிறைய ஜுவல்லரி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வாங்குறதுக்கும் பெரிய விவசாயிகள் போவாங்க. இப்படி ஒரு ரிப்பிள் எஃபெக்ட் இருக்கும் நம்ம Economy யில. அதனால மான்சூன் நல்லா இருந்தா அது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் கைகூட வேண்டும். கைகூடாத ஒரு காலகட்டத்தில் மற்ற விஷயங்கள் எதுவுமே நமக்கு உதவாத லாஸ்ட் இயர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் கூட இந்த மான்சூன் பொருளாதாரத்துக்கு ஏற்படக்கூடிய அந்த சிதைவையும் டேமேஜையும் நிச்சயமாக குறைத்து கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. லாஸ்ட் இயர் குறைத்து இருக்கிறது. இந்த வருஷமும் நிச்சயமாக மான்சூன் ஒரு பெரிய ஒரு எக்கனாமிக் குஷனா இருக்கும். டேமேஜை நிச்சயமாக கட்டுப்படுத்தும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்த ஆண்டு நல்ல முறையில் மான்சூன் துவங்கி இருக்கிறது. அது இன்னும் நகர்ந்து இந்தியா முழுவதும் விரிந்து எல்லா இடத்துலையும் மழை கொடுக்கணும்னு நம்ம எல்லாரும் எதிர்பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பொருளாதாரத்திலையும் முதலீட்டிலையும் ஆர்வமுள்ள உங்க நண்பர்களோடு இந்த வீடியோ நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இந்த பயணத்தில் எங்களோடு நீங்கள் வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.